1. நம் வாழ்க்கை முறை மிகத் தவறானது என்பதை உணர்ந்து மாற்றி அமைக்க முழுமூச்சுடன் பாடுபட வேண்டும். 2. நாம் பல பிறவிகளைக் கடந்து மேலான மனிதப்பிறவி எடுத்தது இறைவனின் திருவருளைப் பெறுவதற்காகத் தான். 3. உண்மையான வாழ்க்கை வாழும் மனிதன் எல்லா உயிர்களும் தன்னுயிர் என்ற எண்ணம் கொண்டவனாக இருப்பான். அவனிடத்தில் இன்பஒளி சுடர் விட்டு பிரகாசிக்கும். அந்த சுடரொளியால் எல்லா உயிர்களும் மகிழ்ச்சியில் திளைக்கும். 4. உண்மையை பேசுங்கள். அது உங்கள் வார்த்தைகளை பாதுகாக்கும். 5. உள்ளத்தில் தயவு இருந்தால் கடவுளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். 6. பசித்தோர் முகம் கண்டால் இரக்கம் கொள்ளுங்கள். ஜீவகாருண்யமே பேரின்பத்தின் திறவுகோல். 7. உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாட வேண்டாம். 8. கண்மூடி பழக்கமெல்லாம் மண் மூடிப் போக வேண்டும். 9. மன ஒருமையுடன் கடவுளின் திருவடியை வணங்கும் நல்லவர்களோடு பழகுங்கள். 10. மனத்தூய்மை உள்ளவனுக்கு அருகில் கடவுள் இருக்கிறார். தூய்மை அற்றவன் பக்கம் அவர் நெருங்கக்கூட மாட்டார். 11. உனக்காக மட்டுமின்றி உன்னைச் சுற்றி இருப்போருக்காகவும் பிரார்த்தனை செய். 12. குற்றம் புரிவது மனித இயல்பு. அதையும் குணமாக ஏற்று அருள்வது கடவுளின் இயல்பு. 13. உணவுக்கேற்பவே குணம் உண்டாகிறது. இயற்கை அளிக்கும் காய், கனி போன்ற சாத்வீக உணவை மட்டும் உண்ணுங்கள். 14. அறிவு என்னும் குருநாதரை அலட்சியப்படுத்தும் மனம் தடுமாறி திரியும். 15. கடுகடுத்த எண்ணம், பேச்சு போன்றவற்றை அறவே கைவிடுங்கள். அனைவரிடமும் அகம் குளிர முகமலர்ச்சியுடன் பழகுங்கள். 16. கனவிலும் வஞ்சனை எண்ணம் இல்லாத நல்லவருக்கே கடவுளின் அருள் கிட்டும். 17. கடவுளின் கருணைக்கு நிகரான கருணை வேறில்லை. அவரை வாழ்த்தி வணங்கினால் எல்லாம் நலமாக அமையும். 18. கொடுமையான நோன்பு இருப்பதைக் காட்டிலும் உயிர்களை கொல்லாமையே விரதங்களில் சிறந்தது. 19. பிறரை குறை சொல்லாமல் நாம் நடக்கும் வழியில் குற்றம் நேராமல் பார்த்து கொள்வது நல்லது. 20. மனநெகிழ்ச்சியுடன் கடவுளை போற்றி பாடுங்கள். ராகம், தாளம் எல்லாம் இரண்டாம் பட்சமே. 21. கடவுளுக்குச் செலவழிக்கும் பணத்தை உணவின்றி வாடும் ஏழைகளின் வயிற்றில் நிரப்புங்கள். 22. கடவுள் ஒன்றும் கற்பனையானவர் அல்ல. அவர் ஒருவரே மட்டுமே சத்தியமானவர். 23. உடலை வருத்தி நோன்பு மேற்கொள்வதை விட யாரையும் துன்புறுத்தாமல் இருப்பதே சிறந்தது. 24. கடவுளின் பெருமையை பேசினால் வாய் மணக்கும். கோயிலுக்குச் சென்று அவரை தரிசித்தால் மனம் குளிரும். 25. நானே பெரியவன் என்று இருமாப்பு கொள்வது நல்லதல்ல.